ஒரே ஒரு கனவு நம்ம திடீர்னு எழுப்புற மாதிரி. எஸ், தூக்கத்தில் நம்ம கீழே விழற கனவு தான். இது வரைக்கும் நம்மள எல்லாருக்கும் இந்த மாதிரி கனவு நடந்திருக்கும். பெட்டில், சோஃபாவில் தூங்கும்போது திடீர்னு கீழே விழுந்தா கனவுல எங்கேயோ உயரத்துல இருந்து அப்படியே கீழே விழுற மாதிரி படபடப்பாக இருக்கும். ஏன் இப்படி ஆகுது? நீங்கள் உங்கள் life ஐ கண்ட்ரோலே இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கீங்க. ஒழுங்கான பிளான் இல்லாமல் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்திருப்பீங்க. வெளியே அப்படி சொல்லிக்கிட்டாலும் உள்ளுக்குள்ளே நீங்கள் மனதளவில் ரொம்ப நொந்து போயிருப்பீங்க. உங்களுக்கும் life பற்றி பயம், குழப்பம், ஒரு கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் இருக்கிறது, இதனால தான் இப்படி கனவு வருது. நம்ம யாரும் தள்ளலை, ஆனால் நாமாவே நம்ம தள்ளிக்கிட்டோமா? கீழே விழும் கனவுகளுக்கு பின்னாடி அப்படி என்ன தான் இருக்குது தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கீழே விழும் கனவுகள் எல்லா வயதினரிடையும் சாதாரணமானது தான். வாழ்க்கையில் நம்மளால் கட்டுப்படுத்த முடியாதது போல உணரும் போதும், விதிகளும் வழிகளும் நம்ம கைவிட்டு விட்டது போல தோணும் போதும் அதுதான் கீழே விழும் கனவாக மாறுது. இப்படி தொடர்ந்து விழும் கனவுகள் வருகிறது அப்படின்னா அது ஒரு எச்சரிக்கை சிக்னல் தான். நம்முடைய வாழ்க்கையில் நாம் நம்பிக்கையவே இழந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத தான் இது காட்டுது. ஒரு நல்ல இரவு நேரம், அமைதியான தூக்கம், நம்ம மனசு ஆழ்ந்த கனவுலகத்துக்குள்ள பயணிக்க துவங்குது. இந்த அமைதி ஒரு விதமான தூண்டுதலுக்கு தயாராகுது. திடீர்னு நம்ம யாரோ தூக்கி அப்படியே மேலிருந்து கீழே தள்ளி விட்ட மாதிரி ஒரு உணர்வு. கட்டுப்பாடின்றி கீழே விழ ஆரம்பிக்கிறோம். மனசு அப்படியே பதறுது, உடம்பு சுழன்று விழுது போல. விழ விழுறதுக்குள்ளே பிடிக்கவும் முடியல. பயம், குழப்பம், ஏமாற்றம் எல்லாம் சேர்ந்து நம்மளை அப்படி விழ வைக்குது. நம்ம life இல் கூட இப்படி தானே சில நேரம் நம்மளால் நம்மையே காப்பாற்ற முடியாமல் விழுந்துருவோம். இந்த கனவு ஒன்றும் சாதாரணமாக இல்லை, இதுக்குள்ளே நிறைய கருத்துக்கள் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கட்டுப்பாட்டை இழந்திருக்கீங்கன்றது தான் இது ஒரு சிக்னலாக இருக்கலாம். ஒருவேளை உங்கள் வாழ்க்கை ஒரே குழப்பமாக போயிட்டுருக்கலாம். தீர்வு தெரியாமலே வழி இழந்த அனுபவமாக இருக்கும். இங்கே ஒரு பக்கம் கனவுல விழற நீங்கள், மறுபக்கம் நிஜ வாழ்க்கையில் மன அழுத்தத்தோட போராடுற நீங்கள். இதுதான் கனவுகளின் வித்தியாசமான அழைப்பு. நம்முடைய உள்ளத்தோடு பேசும் ஒரு எச்சரிக்கை. அந்த விழும் உணர்வை பயந்து புறக்கணிக்க வேண்டாம். அது ஒரு சிக்னல், உங்கள் உள்ளம் சொல்லும் ஒரு குரல். மீண்டும் எழும்பும் முன் நம்மை விழ வைக்கும் கனவுகள் தான் நம்மை சீர்படுத்தும். கனவுகள் பொய்யில்லை, நம்முடைய உணர்வுகளின் மண் மறைமுக குரல் தான். அதனால் கனவுகளை கவனிங்க. அது நம்ம நம்மால் புரிஞ்சு கொள்ள செய்யுது. கனவுகள் நிஜ வாழ்க்கையை புரிந்து கொள்ள ஒரு பாலம். அந்த பாலத்தை கடந்தும் பார்ப்போம்.